ஓம் சாந்தி. பரிஸ்தாவாகிய நான் இந்த உடலின் எல்லைகளை கடந்து சூட்சும உலகத்தை நோக்கி விண்ணில் பறந்து கொண்டிருக்கின்றேன். இதனைக் கண்டு பாப்தாதா சூக்ஷ்ம வதனத்திலிருந்து சாக்கார உலகை நோக்கி பறந்து வருகின்றார். ஆகாய வெளியில் பூமண்டலத்திற்கு மேலே பாப்தாதாவை சந்திக்கின்றேன். பாப்தாதா எப்போதும் போல தம் இரு கரங்களையும் நீட்டி பரிஸ்தாவாகிய என்னை அரவணைத்துக் கொள்கின்றார். கண்களில் இருந்து அன்பு மழையை பொழிகின்றார். பரிஸ்தாவாகிய நான் அதில் முற்றிலுமாக நனைகின்றேன். ஆனந்த பெருவெள்ளத்தில் மிதக்கின்றேன். அந்த அன்பின் அலைகள் முழு சாக்கார உலகத்திலும் நாலாபுறங்களிலும் பரவிச் செல்கின்றன. பாப்தாதா கூறுகின்றார், குழந்தாய், இன்று நாம் ஒரு வித்தியாசமான இடத்தில் சந்திக்கின்றோம். இன்று வரதானத்துடன் சேர்ந்து ஒரு சேவையும் செய்வதற்காக கொடுக்கின்றேன், அதனை செய்வாயா என்று கேட்கின்றார். நான் கூறுகின்றேன், ஆம் பாபா, கண்டிப்பாக செய்வேன். பாபா தன் ஆசீர்வாதத்தை வழங்குகின்றார். உண்மையான ஆன்மீக அன்பின் அனுபவத்தை செய்விக்கக்கூடிய மாஸ்டர் அன்பு கடல் ஆகுக. உடன் எனது நிலை மாஸ்டர் அன்பு கடலாக ஆகிவிட்டதாக உணர்கின்றேன். என் ஒளி உடல் முழுவதும் அன்பின் மின்சாரம் பாய்ந்து கொண்டிருப்பதை உணர்கின்றேன். பாப்தாதா மேலும் கூறுகின்றார், எப்படி கடற்கரையில் செல்லும் போது குளிர்ச்சியின் அனுபவம் ஏற்படுகின்றதோ அதுபோல குழந்தைகளாகிய நீங்களும் மாஸ்டர் அன்புக்கடலாக ஆகிவிட்டீர்கள் என்றால், எந்த ஒரு ஆத்மாவும் உங்கள் முன்னால் வந்தால் சிநேகத்தின் மாஸ்டர் கடல் அன்பின் அனுபவத்தை செய்வித்துக் கொண்டிருக்கின்றது என அனுபவம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றைய உலகில் அனைவரும் உண்மையான ஆன்மீக அன்புக்கு பசி கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். சுயநலம் மிக்க அன்பை பார்த்து பார்த்து அந்த அன்பின் மீது மனம் பிடிப்பின்றி போய்விட்டது. ஆகையால் ஆன்மீக அன்பு ஒரு சில நிமிடங்கள் கிடைத்தாலும் அது வாழ்க்கையில் ஓர் ஆதரவாய் இருப்பதை புரிந்து கொள்வார்கள். ஆம் பாபா, இன்றைய உலகின் நிலை அவ்வளவு அன்புக்கு தவித்தவர்களாகத்தான் அனைவரும் இருக்கின்றார்கள். பாக்யவான் ஆத்மாவாகிய நான் அன்புக்கடலாகிய தங்களின் சுயநலமற்ற அன்பை அனுபவித்தவன். எனவே முழு உலகத்திற்கும் அந்த அன்பை பகிர்ந்தளிப்பேன். நான் ஆத்மா ஆன்மீக அன்பின் அம்புகளை சாக்கார உலகத்தில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சென்று சேருமாறு மழை போல பொழியச் செய்கின்றேன். அனைத்து ஆத்மாக்களும் அந்த அன்பின் மழையில் நனைந்து கொண்டிருக்கின்றார்கள். பாப்தாதா என்னை ஆசீர்வதித்து அன்பில் மூழ்க வைத்து சாக்கார உலகை நோக்கி என்னை திருப்பி அனுப்புகின்றார். பரிஸ்தாவாகிய நான் தந்தை தந்த இந்த உயர்ந்த சேவையை புத்தியில் வைத்து முழு உலகிற்கும் அன்பின் சேவையை செய்ய வேண்டும் என்று உறுதி கொள்கின்றேன். ஓம் சாந்தி.